பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் பயப்படத்தக்கவர். அவர் பயப்படத்தக்கவர் மட்டுமல்ல, நமக்கு பயத்தை உண்டாக்குகிற தேவனாகவும் அவர் இருக்கிறார். அதை மறந்துடக்கூடாது. நல்லா கவனிங்க. சங்கீதம் சொல்லுகிறது, ஒன்பதாம் சங்கீதம் இருபதாம் வசனத்தை பாருங்க. ஜாதிகள் தங்களை மனுஷரென்று அறியும்படிக்கு அவர்களுக்கு பயமுண்டாக்கும் கர்த்தாவே. அப்ப தேவன் சில நேரத்துல ஜனங்களுக்கு பயத்தை கட்டளையிடுகிறார். இப்ப உதாரணத்துக்கு பாருங்களேன், தாவீதை குறித்த பயம் அவரை சுற்றி இருந்த மற்ற தேசத்து ஜனங்களுக்குள்ள காணப்பட்டது. தாவீதை குறித்த பயம். அப்ப இந்த பயத்தை கொடுத்தது யாரு? கர்த்தர். தாவீதின் சத்துருக்களுக்கு கர்த்தர் பயத்தை கொடுக்கிறார். சரி, தாவீதின் சத்துருக்களுக்கு மட்டும் கர்த்தர் பயத்தை கொடுக்கல. சில நேரத்துல தேவ பிள்ளைகளுக்குள்ளும் பயம் வருது. நான் பயப்படும் நாளினிலே கர்த்தரை நம்பிடுவேன்னு சங்கீதக்காரன் சொல்றான். ஏன் பயம் வருது? அப்போ ஏதோ ஒரு காரியத்துல தேவனை விட்டு, தேவ பிரசன்னத்தை விட்டு, தேவ பாதுகாப்பை விட்டு நம்ம வழி விலகி வெளியே போகும் பொழுது நமக்கு பயம் உண்டாகிறது. இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில எல்லா பயமும் தேவன் அனுமதிக்கிறதுனால வருகிறது. தேவன் எப்படி அனுமதிக்கிறார்? ஒண்ணு, உங்களை விட்டு அவர் விலகிடுவார், அப்போ உங்களுக்கு பயம் வரும். உங்க கூட இருந்தாருன்னா பயம் வராது. இன்றைக்கு தேவ சமூகத்தில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளாகி நீங்க உங்களுக்குள்ள பயம் இருக்கான்னு பாருங்க. எதை குறித்த பயம்? பிசாசை குறித்த பயமா? மரணத்தை குறித்த பயமா? எதிர்காலத்தை குறித்த பயமா? பிள்ளைகளை குறித்த பயமா? வியாதியை குறித்த பயமா? எதை குறித்த பயம் இருக்கு? நீங்க எதுல பயப்படுறீங்கன்னு கவனிச்சு பாருங்க. அந்த பயத்தை போக்க கர்த்தரால முடியும்னு உங்களுக்கு தெரியுது. ஆனா அந்த பயமே கர்த்தர் அனுமதித்த பயம்னா நீங்க கர்த்தர்ட்ட ஆண்டவரே ஆண்டவரேன்னு ஜெபம் பண்றதுனால மாறாது. நீங்க மனம் திரும்பும் பொழுதுதான் மாறும். உதாரணத்துக்கு சொல்றேனே, எனக்கு தெரிந்த ஒரு அண்ணன் கொஞ்சம் வேசித்தன பாவத்துல கிடந்தார். அடுத்தவங்க வீட்டுக்குள்ள போய் பிறனுக்கு உண்டானதெல்லாம் அனுபவிச்சு பாவம் செஞ்சுட்டு அடந்தார். அவருக்கு பாவம் செய்யும்போது சந்தோஷமா ஜாலியா இருந்துச்சு, ஆய் அப்படின்ட்டு அடைஞ்சார். திடீர்னு பாருங்க, ஒரு அஞ்சு நாள் வயித்தோட்டம் போச்சு.
அவரு சாதாரண வயித்தோட்டம் தான் எலும்பிடுவோன்னு பார்த்தாங்க, எலும்பலை. அவர் சரீரத்தில் ஒரு வியாதி வந்துட்டு படுக்கையில் விழுந்தார். அப்போந்தான் ஜோமன ஆட்கள், பிரதர் என்னை காப்பாற்றுங்க பிரதர், செத்துருவனோ பாருங்க, ஒரு மரண பயம். அப்போ நாங்கள் சொல்கிறோம், அண்ணே பாவத்தை விட்டு மனம் திரும்பலைன்னா கண்டிப்பாக சாவிங்க. ஏன்னா கர்த்தரே சொல்கிறார், நான் அவனை கட்டில் கடையாக்குவேங்கிறார். இப்போ நீ கட்டில் படுத்துட்டிய பாருங்க, மனுஷன் உடஞ்சி அழுதுட்டார், ஒப்பு கொடுக்கார், ஆண்டவரே இனி இந்த அசுத்தமான பாவத்தை செய்ய மாட்டேன். ரெண்டு மாதம் கழிச்சு எழும்புனாருங்க. அப்ப கவனிங்க, ஒரு மனிதன் பாவம் செய்து துணிகரமாய் மிஞ்சி போகும் பொழுது தேவனே அவனுக்கு பயத்தை கொடுக்கார், மரண பயத்தை. எதுக்குன்னா வார்னிங், மனம் திரும்பில கொன்னு போடுவேன். அப்ப தேவன் கொடுக்கிற வார்னிங் அது. அவர் பயப்படுத்துகிறவருங்கிறத மறந்துடக்கூடாது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில பாவம் செய்யும்போது சந்தோஷமா இருக்கும், யாருக்கும் தெரியாம செய்யறோம், பெரிய டேலண்டா இருக்கும் இன்னைக்கு. ஆனா தேவன் யாருக்கும் தெரியாம உனக்குள்ள ஒரு பயத்தை கொண்டு வைப்பார், மரண பயம். அது உன் இருதயத்தை அப்படி பிடிச்சி நசிக்கிறோம். நிம்மதியா தூங்க முடியாது, நிம்மதியா சாப்பிட முடியாது, நிம்மதியா வெளியே போக முடியாது. அப்ப கவனிங்க, இங்க தாவீது அதை தான் ஜெபிக்கிறார். ஜாதிகள் தங்களை மனுஷன் என்று அறியும்படிக்கு அவர்களுக்கு பயம் உண்டாக்கும் கர்த்தாவே. நீங்களும் நானும் மண்ணான மனுஷன் தான், அது தெரியுமா? மண்ணான மனுஷன் தான். என் நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, இந்த பாடி பில்டிங் எக்ஸசைஸ்லாம் போடுவாங்கல்ல, அவங்களாம் உடம்பு பார்த்துட்டு ஷே கல் மாதிரி வச்சிருக்கான், இரும்பு மாதிரி வச்சிருக்கான் அப்படின்னு இவரும் போய் நல்லா பாடி பில்டிங் போட்டு எக்ஸசைஸ் போட்டிருக்காரு. இவர் உடம்பு அப்படியே நல்லா மசில்ஸ்லாம் திரண்டு உருண்டு வந்து பார்க்குற கண்ணாடி முன்னாடி நின்று அப்படியே பார்க்காரு. ஒரு நாள் நைட்டு படுத்து தூங்குறாருங்க, நெஞ்சுக்குள்ள கேஸ் ட்ரபிள் குப்புன்னு பிடிச்சிக்கிட்டு மூச்சு விட முடியல. அவர் எந்திரிச்சு ஆண்டவரே இயேசுவே அப்பா ஆத்தா காப்பாத்தும் பயந்து அலறிட்டார். பிறகு வெண்ணியை குடிச்சு வெள்ளைப்பூடை குடிச்சு ஆண்டவர்கிட்ட கடந்து கண்ணீர் விட்டு அழுத பிறகு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு அந்த மூச்சு முட்டு விலகிருக்கு. அடுத்த நாள் சொல்றாரு, பிரதர் எக்ஸசைஸ் போட்டு உடம்பு இரும்பு மாதிரி இருக்குன்னு நான் நினச்சேன், ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு கேஸ் ட்ரபிள் நம்மளை ஒரு கலக்கு நேரத்து கலக்கிட்டு அப்பந்தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், எக்ஸசைஸ் போட்டுலாம் உயிரோடு இருக்க முடியாது, கர்த்தர் ஜீவனை கொடுத்தாதான் உயிரோடு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி புரிந்து கொண்டேனார். உண்மை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமானது. கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. கர்த்தருக்கு பயப்படலைன்னா அவரே உங்களுக்கு பயத்தை கட்டளையிடுவார், அது உங்கள் ஜீவன் அழிச்சு. ஆகவே தயவு செய்து தேவனுக்கு பயந்து வாழ ஒப்பு கொடுங்க. அப்பொழுது அவர் உங்களுக்குள்ள பயத்தின் ஆவியை நீக்கி போடுவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையின் கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். இந்த நாளில் இந்த செய்தி கேட்ட உமது பிள்ளைகளுக்குள்ள நீர் உங்க நாமத்தை மகிமைப்படுத்தவும் அவர்களை நிலைத்திருக்க பண்ணவும் நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிக்கிறேன், உமது அன்பை விளங்க பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் பிதாவே, ஆமென்.